மாலை வணக்கம். ரொம்ப நேரம் பேச முடியாது, பயங்கர டயர்டாக இருக்குது. யூகி சேது சார், நீ பயங்கரமாக கலாய்ச்சிருக்கீங்க போல் இன்னைக்கு. ஏன்னா இப்போ இங்கே வீடியோ எடுத்து அதுக்குள்ளேயும் எடிட் பண்ணி போயிட்டு திரும்பி என் ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பிட்டான். அதை டைட்டில் போட்டிருக்காங்க, யூகி சேது மிஷ்கினை பங்கமாக கலாய்த்த யூகி சேது. Thank you sir, அவர் கிளாப் பண்ணிங்க. அவங்க சேனல் பேர்லாம் சொல்ல மாட்டேன். ஓகே, பரவாயில்ல. ராதிகா, நான் வாடி பொடின்னு தான் கூப்பிடுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. என் ஃப்ரெண்ட் அவ, என்னுடைய தோழி, என்னுடைய தங்கை, அவள் எல்லாமே அவள் ஆக்சுவலாக. அதனால் வந்து வாடி பொடின்னு தான் கூப்பிடுவேன், கோச்சிக்காதீங்க. ரொம்ப மேடை நாகரிகம்லாம் எனக்கு தெரியாது எனக்கு. ஏன்னா பங்கமாக கலைச்ச பிறகு அப்புறம் நான் அதை கலைக்கணும்ல. ஓகே, நான் ராதிகா மாஸ்டர் அவங்க அவங்கெல்லாம் நாங்கள்லாம் ஒரே ஜெனரேஷன் ஆக்சுவலி. நான் அப்படி சொல்லுவேன் ஆக்சுவலாக. ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னால் நாங்கள்லாம் வந்து ஒரு வெறி நாய் மாதிரி சுற்றிட்டு இருந்தோம் சினிமாவில் ஆக்சுவலாக. அப்போ வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டர், அப்போ ராதிகா வந்து அசிஸ்டன்ட் டான்ஸர் அவள் பண்ணிக்கிட்டே இருப்பாள். அப்போ நான் சொன்னேன், ஃபஸ்ட் படம் எடுத்த உடனே வாடி என் கூட வந்து நீ தான் கோரியோகிராஃப் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா நிறைய மாஸ்டர்ஸ் தெரியாது. ஏன்னா ராதிகா வச்சு பண்ணால் என் கண்ட்ரோலில் இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டேன். அவள் சொன்னால் பயமாக இருக்குது, நான் வரமாட்டேன் சார், அப்புறம் என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக என்னடி இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தேன். ஃபஸ்ட் படம் ஓடிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தோடனே ரெண்டாவது படத்துக்கு ஒரு குத்துப்பாட்டு பண்ணியிருந்தேன். ராதிகா நீ தான் பண்ணவா அப்படின்னு. சார் திரும்பி என் வாழ்க்கையை கெடுத்துறாங்க சார், ஒழுங்காக போய்க்கிருக்கு, நல்லா சம்பளம் வருது, பேட்டாக வருது, என்னை கெடுக்காதீங்க அப்படின்னா சரி விட்டுட்டேன். மூணாவது படம் கூப்பிட்டேன். மூணாவது படத்தில் ஒரு கூத்துப்பாட்டு இருக்குது வாடி அப்படின்னா வரமாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் ஒரு நாள் ராதிகா ஆஃபீஸ் வந்து, சார் நான் இப்போ ரெடியாக இருக்கேன் வாங்க அப்படின்றேன். அதுக்கு ஒரு கிளாப் பிடிப்பேன். எப்படின்னா, ஒரு சினிமாவில் ஒரு துறையை முழுக்க முழுக்க கற்றுட்டு முழுக்க முழுக்க தேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் இனிமேல் நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண மாட்டேன், நான் வந்து இனிமேல் சுயமாக நான் செய்யும் தொழிலில் நான் ஒரு மாஸ்டர் ஆகிட்டேன், நான் மாஸ்டர் ஆகி இனிமேல் நான் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்க மாட்டேன், மாஸ்டராக தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி வந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்டேன் ஆக்சுவலாக. அடுத்த படத்துக்கு அவன் தான் பண்ணான் ஆக்சுவலாக. அவள் பண்ண முதல் பாட்டு நாட்டில் பாட்டு, நாட்டில் நம்ம வீட்டில் அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக பண்ண ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கவங்க ஒருத்தர் நாலஞ்சு பேர் இருப்போம் எங்கள் லைஃப்பில். அதில் ராதிகாவும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு ஐநூறு நடிகர்களை நான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன். நான் ஐ ஜாஸ்தியாகவே இருக்கும், ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. டெக்னீஷியனை வந்து ஒரு ஒரு நூறு நூற்றம்பது டெக்னீஷியன் அறிமுகப்படுத்தியிருப்பேன். நிறைய. நான் ஒரே ஒரு டெக்னீஷியன் தான் என்னுடைய பர்த்டேக்கு முதல் காலாவை தான் பண்ணுவேன் ஆக்சுவலாக.
அவருடைய எந்த வீட்டு முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் எனக்கு தான் முதல்ல சொல்லுவாள். இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன் நான் ராதிகா, இந்த மக் நட்பை நான் மறக்கவே மாட்டேன். நான் அதனால தான் நீ சொன்ன உடனே நான் எடிட் பண்ணியிருந்தேன், ரொம்ப சீரியஸாக எடிட் பண்ணியிருந்தேன். உடனே ஓடி வந்துட்டேன். ஆக்சுவலாக ஒரு படம் எடுத்திருக்கேன், எனக்கு பெரிய ஷாக். என்ன சொன்னால் நான் படம் டேரக்ட் பண்ணியிருக்கேன். என்னடி என்ன சொன்னேன் என்ன சொன்னேன் நான் படம் டேரக்ட் பண்ணியிருக்கேன். என்னடி டான்ஸ் தானே பண்ணியிருந்தேன், என்னடி டேரக்ட் பண்ணேன் அப்படின்னா, இல்லை சார் தாங்க முடியல அதெல்லாம் டைரக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா. அது இப்போ இந்தியாவில் இப்போ எல்லாருக்கும் எப்படின்னு கேட்டால் வந்து எல்லாருமே டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு உத்வேகம் வந்துக்கிட்டே இருக்குது. அது என்னன்னு தெரியல. Maybe we are expose constantly expose to the movies. மூவிஸில் டைரக்ட் பண்ணால் மட்டும்தான் we think that we achieve one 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 platform அப்படின்னு நினைக்கிற மாதிரி தெரியல. நான் சொன்னேன், என்னடி கஷ்டமாச்சடி எப்படி பண்ணேன்? இல்லை சார், நான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா வந்து இன்னொருத்தர் மணியை வாங்கி பண்ணாமல் நானே இன்வெஸ்ட் பண்ணி என்னோட கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறேன் சார் அப்படின்னு. அப்புறம் பேரெல்லாம் சொன்னான். நான் பார்த்தேன், ஓகேடி நீ பாரு. இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த முதல் இந்த ட்ரைலரில் ஒரு டைலாக் வரும் ஆக்சுவலி, நீ ஜெயிச்சிருவியா அப்படின்னு கேட்பேன். இல்லை நான் போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு. அது வரைக்கும் போராடிக்கிட்டே இருப்பேன். ஜெயித்தல் அப்படின்றது வந்து ஜெயிச்சுட்டா ஒரு நிலையில போய் நின்றுவோம். பட் போராடிக்கிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம வந்து வின் பண்ணிகிட்டே இருப்போம். Actually that is a secret actually. அதுக்காக அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக. அப்படி தான் இருக்கணும் ராதிகா. அப்புறம் ஒரு படம் வந்து அது ஓடும் ஓடாது அப்படின்றதுக்குள்ள போய் போகக்கூடாது. இப்போ நிறைய பேர் பேசுனாங்க இந்த படம் வெற்றி அடையும் அப்படிலாம் கிடையாது. ஒரு போன படம் நான் சந்தோஷ் வந்து ரொம்ப சின்சியராக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணி தான் போன படம் பிசாசு டூ ஆக்சுவலி. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் one of the best performance வந்து என்னுடைய ஹீரோயின் கொடுத்துருந்தா, ஆண்ட்ரியா கொடுத்துருந்தா. ஆனால் அந்த படம் இன்னும் வரல ஆக்சுவலாக. ஸோ சினிமா அப்படின்றது வந்து it is not what we think. ஆனால் நம்ம ஆஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம சினிமா நம்ம பண்ணுவோம், சினிமாவில் சிறப்பாக இயங்கிக்கிட்டே இருக்கணும், ஆஸ்பயர் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ சினிமா அப்படின்றது ஒரு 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 பத்து வருஷம் இருந்தால் பெரிய சாதனை, இருபது வருஷம் இருந்தால் அவங்க வந்து எக்ஸ்ட்ராடினரி டேலண்டட் பீப்புள். ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க they're all genius actually. We are all sitting in front of genius. Like Sethu எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய ஜீனியஸ். நான் அவர் கூட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணணும் கதை சொல்லுவேன், ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி போயிடும். இந்த படத்தில் நான் சொல்லிட்டேன், சார் நீங்கள் ஒன்றுமே பேசக்கூடாது, இந்த படத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். No, the experience which I had, which I experience, which I gone through, wise old man சொல்லுவாங்க ஆக்சுவலி. நான் கமல் சாரோட ரொம்ப கூட இருந்ததில்ல, நாற்பது நாள் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு எண்பது நாள் வந்து யுவி சேது சாரோட இருந்திருக்கேன் ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ லேர்ன் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோ விஷயங்கள் எனக்கு சொன்னார் ஆக்சுவலாக. ஒவ்வொரு ஷார்ட்டு முடிஞ்ச பிறகு அவர் அதை பற்றி கமெண்ட் பண்ணுவார் ஆக்சுவலி. இப்போ அவர் பேசும்போது பார்த்துருப்பீங்க வந்து எவ்வளோ கிளாரிட்டியாக இருந்திருக்கும் பாருங்கள். அவர் வந்து சினிமாவை, there are very very few great people in cinema, they live for cinema and cinema lives because of them. அதில் one of the person is cinema lives because of them.
அதுக்கப்புறம் இன்னொரு லெஜெண்ட் கிட்ட ஒர்க் பண்ணேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாசர் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். நாசர் சார் ஒர்க் பண்ணிட்டு என்னென்னா, நாசர் சார் கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ஃபைட் போடணும் ஆக்சுவலி. ஒரு நாள் ரொம்ப டேய் என்னால் ஃபைட் பண்ண முடியாது, இல்லை நீங்கள் வாங்க நான் ஃபைட் போட வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஃபைட் எடிட் பண்ணேன். ஆக்சுவலாக எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணியிருக்காரு அவர். வந்து எனக்கு தெரிஞ்சு நாசர் வாழ்ந்த காலங்களில் நாம் வாழ்கிறோம் அப்படின்றது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. இதெல்லாம் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து இந்த மாலை இந்த மூன்றரை மணி நேரம் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். ஆறு ஆறு மணிக்கு வர சொன்னா, இந்த ராஸ்கல் ஆறு மணிக்கு வர சொன்னா, ஆறு மணிக்கு வந்தால் ஓடி இருப்பேன் ஆக்சுவலாக. ஏழு மணிக்கு வந்தே இவ்வளோ நேரம் போயிட்டே இருக்கு ஆக்சுவலாக. ஆனாலும் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, பசிக்குது, பின்னாடி நிறைய பேசுகிறாங்க. பட் இருந்தாலும் இதெல்லாம் எதுக்குன்னா, சினிமா வந்து ஒரு மனுஷி அல்லது ஒரு மனிதனுடைய சாதனையை நம்ம பின்னால் வந்து நம்ம பாராட்டி கைத்தட்டுறதுக்காக தான். அது மாதிரி தான் ரொம்ப thanks உங்களுக்காக நீங்கள் கைத்தட்டிக்கணும் இந்த விழாவுக்கு வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு. ட்ரைலர்லாம் பார்த்தேன். நான் ரொம்ப பெரிய கமெண்ட்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் எப்பயுமே ரொம்ப ப்ராக்மேட்டிஸ்ட். நான் வந்து படம் வந்து ஆடியன்ஸ் ஃபஸ்ட்டு டே பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்ன பிறகு, பத்திரிகையாளர் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குன்னு சொன்ன பிறகு தான் ஒரு நல்ல படம்னு சொல்லுவேன். ஆக்சுவலாக நீ எடுத்துகிட்டு உன் வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க பார்த்துப்பாங்க. இந்த பத்திரிகைக்காரன் என்ன கேட்குறேன்னா, ராதிகா முப்பத்தாறு மார்க் வாங்கியிருந்தான்னா அவளுக்கு ஐம்பது மார்க் போடுங்க, முப்பது மார்க் வாங்கியிருந்தா நாற்பது மார்க் போடுங்க. ஏன்னா முதல் குழந்தையை நீங்கள் முத்தம் கொடுத்து தாளாட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும். குறைகள் இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா சினிமான்றது வந்து ஃபிலிம் மேக்கிங் வந்து it's it's not something very easy to handle. It's not everybody's cup of coffee or cup of tea or cup of cake. ரொம்ப கஷ்டமானது. ஆஸ்பிரேஷன் எல்லாருக்குமே இருக்குது. நான் வந்து இப்போ இந்த படம் தான் ட்ரெயின் ஒரு படம் எடுக்கிறேன். அந்த படம் எடுத்து நான் வந்து ட்ரெயினை போய் ஸ்டடி பண்ணிட்டு வரும்போது ஒரு ட்ரெயின் வந்து எனக்கு ஒரு பெரிய யமன் மாதிரி தெரிஞ்சு. எப்படின்னா இருபத்தி நாலு இன்ச்சு தான் ஒரு ட்ரெயின். அந்த ட்ரெயினுக்குள்ளே இப்படி போகும்போது ரெண்டு கை இடிக்கும், நம்ம இப்படி தான் போக முடியும். அப்போ உடனே ஆர்ட் டைரக்டர் சொன்னார், வந்து சார் ஒரு நாலு இன்ச்சு பெருசாக பண்ணிக்கலாம் சார். இல்லை சார் வேணாம் சார், எனக்கு வந்து எவ்வளவு எவ்வளவு நீங்கள் ரெசிஸ்டன்ஸும் கான்ஃப்ளிக்ட்டும் கொடுக்குறீங்களோ அதுலேருந்து தான் என் ஃபார்ம் வரும் அப்படின்னு சொன்னேன். ஸோ ஒரு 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 சினிமா இப்போ நம்ப மாட்டீங்க, அதுக்குள்ளே போனோம்னா ஒரு கே அது அந்த அதுக்குள்ளே ஒரு கேமராவை எப்படி கொண்டு போகிறோம்னா ஒரு பெரிய கேமரா வைக்க முடியல. அதுக்காக ஒரு இருபது கேமரா டெஸ்ட் பண்ணோம். அப்புறம் we have used a very interesting camera. That camera itself taught me how to compose a shot. அந்த கேமரா எனக்கு சொல்லிக் கொடுக்குது. அந்த கேமரா ஸ்டெடிகாம் இல்லை, ஒன்று ஸ்டெடிகாம் இல்லைன்னா அந்த கேமரா சொல்லி ஸ்டெடிகாம் இல்லை நீ மூவ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்து, எங்கே கேமரா வைக்க முடியாதோ அங்கே வை அப்படின்னு சொல்லுது. ஸோ சினிமா ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அந்த படம் அடுத்த படத்துக்கு எந்த ஒரு ரெஃபரன்ஸும் கொடுக்காது. அதனால தான் சினிமா கிரேட்டாக இருக்குது. ஒரு சினிமா போன படம் என் படம் பெரிய வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அந்த வெற்றி என்னுடைய அடுத்த படத்துக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாது. அந்த வெற்றியில் கிடைக்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் மட்டும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். தோல்வியில் எனக்கு ஒரு பெரிய மன தைரியத்தை கொடுக்கும், இந்த படம் எப்படியாவது வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு.
So no way in my past success or failure connects to my present film. Present film போன படத்தோட போன படம் நூறு மடங்கு ஒர்க் பண்ணியிருந்தா இதில் வந்து இரநூறு மடங்கு ஒர்க் பண்ணுவோம். அப்படி தான் சினிமா ஆக்சுவலாக. இது வந்திருக்க எனக்கு ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே சொன்னாங்க பெண்கள் பெண்கள், there is no gender now, all are actors now. ஜெண்டரே கிடையாது. இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்தில் ஆம்பளையும் புள்ள பெற்றுப்பான். அதுக்கெல்லாம் ரிசர்ச் போய்கிட்டு இருக்கு. என்ன ஒன்று பத்து மாதம் சுமப்பானா தான் பிரச்சனை. So there is no gender here. Gender இல்லாமல் போய்விடும். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோக்கி இன்னும் ஒரு ஒரு பாதி வந்துட்டோம் ஆக்சுவலாக. ஜெண்டர் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து பெண் பண்ணிட்டோமா அதனால எல்லாம் அப்படிலாம் பண்ணாங்க. இப்போ ஒரு ஆம்பளை தான், பொம்பளைன்னு சொல்லுவோமா அவரை? இவ ஒரு ஆம்பளை தான் ஆக்சுவலி. எங்கள் வீட்டு ஆம்பளை தான் ஆக்சுவலாக. அவருடைய கணவர் என்னுடைய ரொம்ப என் நெஞ்சத்துக்கு ரொம்ப இனிமையானவர், வயலின் வாசிக்கிறவர். வாழ்க்கையில் வயலின் வாசிக்கிறவன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். உனக்கு வைஃப் என்னப்பா ஆகணும்? நான் வயலின் வாசிக்கணும் அப்படின்னு யாரும் சொல்லுவோமா? அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு ஆக்சுவலாக. அவருக்கு கிளாப் அடிங்க. அது எங்கே வயலின் வாசிக்கணும்? இளையராஜா கிட்ட வயலின் வாசிக்கணும். இந்த படத்தில் கேட்டார், இந்த படத்தில் என்ன சார் என்னை கூப்பிடவே இல்லையே நீங்கள் வந்து அப்படின்னு. ஐயோ நான் ஆமாங்க, நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன், ஏதோ குரூப் பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க. சினிமாவில் எல்லாத்துக்கும் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு வயலினிஸ்ட் கூப்பிட்டா கூட அதுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஏப்பா நீ என்னை பார்த்து மரியாதை இல்லாமல் பார்த்தப்பா அதனால் கூப்பிட்டு அப்படின்னு கூப்பிடுமா. நான் சொன்னேன் அடுத்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணுங்கன்னு. அவருக்கு அவர் பெரிய அவர் அவர் வந்து இந்த இந்த மனுஷி, இந்த பெண், இந்த இந்த டைரக்டர் வர்றதுக்கு காரணம் அவருடைய பொறுமை. அவர் பின்னால் இருந்து என் மனைவி பெரிய டைரக்டர் ஆகணும்னு பார்க்குற ஒரு கனவு தான். அந்த கனவுக்காக நம்ம கிளாப் அடிப்போம். அப்புறம் பாட்டு கேட்டேன், நல்லா இருந்துச்சு சார். நான் சூப்பர்லாம் சொல்ல மாட்டேன், it's okay. ஏன்னா ஃபஸ்ட் படம் அது ஆக்சுவலாக. காலையில் சாப்பிட்றதுக்கு முந்தி மூணு வாட்டி, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முந்தி மூணு வாட்டி, நைட்டு தூங்க போகிறதுக்கு முந்தி மூணு வாட்டி இளையராஜா பாட்டு கேட்பேன், மியூசிக் வந்துடும். ஏன்னா அவருடைய ஃப்ரேஸ் அந்த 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 ஃபஸ்ட்டு ஃப்ரேஸ் வந்து இன்னும் கிளாரிட்டி வேணும். செந்தூர பூவே போச்சு, முடிஞ்சுச்சு, ஃப்ளாப்பு. அப்படியே எல்லாரையும் ஃப்ளாப் ஆக்கிட்டு இளங்காத்து வீசுதே, மூணே மூணு நோட்டு தான், நாலு நோட்டு அஞ்சு நோட்டு முடிஞ்சிச்சு. அது திரும்பி திரும்பி கேளு ஆக்சுவலாக. அதான் சாப்பிட்றதுக்கு முந்தி சாப்பிட்டா பிறகு கேளு ஆக்சுவலாக. There should be a humility. அவர் வந்து ஒரு பெரிய ஜீனியஸ் ஆக்சுவலி. அவரை பற்றி ஒரு ஒரு பயோபிக் வருது. நான் ரொம்ப பார்க்க ரொம்ப ஆவலோடு இருக்கேன். தனுஷ் எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர். அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு ராஜாவாக வேடம் போடுறதுக்கு. ஆக்சுவலி ராஜாவாக யாருமே வேடம் போட முடியாது. ராஜாவாக வேடம் போடுறதுக்கு தனுஷ் கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையின் மிக முக்கியமான உன்னதமான டைம்னு நினைக்கிறேன். I think he will he will score, he will do the justice. அந்த பையன் டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பையன். அந்த படம் பெரிய வெற்றி படமாக வரணும்னு நினச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ராஜா சாருடைய நிறைய பயோபிக்ஸை நம்ம கண்டினியூஸாக தொடரலாம். ஏன்னா it's a vast subject. So it's a beautiful time. வேற என்ன பேசுறது?
இந்த மேடை ரொம்ப முக்கியமான மேடையாக நான் நான் பார்க்குறேன் டெஃபினட்டாக.
ராதிகா மாஸ்டர் அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாரும் இவ்வளோ நேரம் ஆனாலும் ப்ரெஸ் மீடியாவாக இருக்கட்டும், இங்கே வந்த கெஸ்ட் எல்லாருமே ஆஹ், ஒரு ஒரு ஆஹ், ஒன்றிணைந்து ஒரு ஒரு இந்த இந்த விழாவை ரொம்பவே சிறப்பிக்கணும், ரொம்பவே வாழ்த்தணும் அப்படின்னு மனசார அவங்களோட எனர்ஜியே வந்து இது வரைக்கும் நம்மளை உட்கார வச்சிட்டு இருக்கு. ஆஹ் நான் எத்தனையோ ஆஹ் மேடைகளில் போகும்போது பேசிட்டு கிளம்புற இடத்துல நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு தான் வந்து மனப்பூர்வமாக உட்காந்து வாழ்த்துற ஒரு ஒரு மேடையை நான் இன்னைக்கு வந்து ஆஹ் ரசிக்கிறேன். எ- எ- அது என்னோட படமாக இருக்கிறது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ரொம்ப நன்றி எல்லாருடைய அஹ், பாராட்டுக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் ஒரு சில படங்கள் வந்து நம்ம வந்து பேஷனுக்காக பண்ணுவோம், ஒரு சில படங்கள் வந்து ஆம், பணத்துக்காக பண்ணுவோம், ஒரு சில படங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ணுவோம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்காக பண்ண படம் வந்து the proof. ராதிகா மாஸ்டரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு வந்து ஆஹ் ரொம்ப ஊக்கம் கொடுப்பாங்க. அதாவது நாங்கள் வந்து எங்க நாங்கள் ஒரு கம்யூனிட்டி மாதிரி, நாங்கள் வந்து தன்ஷிகா தட்டுறோம் தூக்குறோம் அப்படின்வாங்க. அப்புறம் ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் தன்ஷிகா நீங்கள்லாம் வரணும், தன்ஷிகா நீங்கள் வந்து அப்படி எங்கே எப்போ பார்த்தாலும் வேற ஆடியோ லான்ச் போயும் என்னை பற்றி பேசுவாங்க. அவங்களாம் நினைப்பாங்க என்ன இது தன்ஷிகா எங்கே இருக்காங்க, தன்ஷிகாவை பற்றி பாராட்டி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. ஆஹ் படங்கள் ம், ஆஹ் இந்த இந்த சமூகம் வந்து எதை மட்டும் நம்புது அப்படின்னா விடாமுயற்சியை நம்புது. நானும் அதே தான் நம்புகிறேன். இது வரைக்கும் இருக்கேன், இது வரைக்கும் சஸ்டெயின் பண்ணுறேன் அப்படின்னா டெஃபினட்டாக விடாமுயற்சி, வேறு எதுவுமே இல்லை. கடவுளுக்கு உண்மையாக சொல்கிறேன், சினிமாவில் நடிக்கிறது வந்து ஆஹ் ரொம்ப ஒரு சில பேர் ந- நிறைய, அதாவது கொஞ்சம் வருஷங்களாக இருக்கிறதால நிறைய பேசுவாங்க. எல்லாத்தையுமே இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவேன். என்னோட உழைப்பு மட்டும், அதை மட்டும்தான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். அழுவேன், பெரளுவேன், உருளுவேன், எவ்வளோ எவ்வளோ தாண்டி வந்துட்டே இருக்கும். ஆம், அதுக்கப்புறம் ஆண்களை வந்து எல்லாருமே பெண்கள் வரத்துக்கு தடையா இருக்கிறது ஆண்கள் தான் அப்படின்ற மாதிரி அது அதை ரிப்பீட்டடாக ஒரு சில பெண்கள் கூட சொல்லிக்கிட்டு வருவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பெண்களை விட ஆண்கள் எனக்கு நிறைய உதவி இருக்காங்க. இது வரைக்கும் நான் வரத்துக்கான அஹ், மிகப்பெரிய பாதை ஏற்படுத்தி கொடுத்தது நிறைய ஆண்கள். இன்ஃபேக்ட் என்னோட சக்ஸஸுக்கு பின்னாடியும் ஒரு ஒரு ஆண் இருக்காரு. அஹ் அவர் அவர் உதவிக்கிட்டு இருக்காரு, என்னை என்னை ஊக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அது அதெல்லாம் வந்து பொதுப்படையாக ஜென்ரலாக இனிமே பெண்கள் எப்படி நம்ம நினைக்க நம்மளுக்கான ஸ்பேஸை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இனிமே ஆண்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். நம்மளோட வேலைகளை நம்ம பார்த்துட்டு அதை சரி சரி கச்சிதமாக பண்ணுறோமா அப்படி சொல்லி நம்மளே நம்மளை தாழ்த்திக்கிறோம் இல்லைங்களா? அவங்க தான் வந்து நம்மளை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளையும் அந்த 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 ஸ்டான்ஸில் வச்சு பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா அவங்க they are ready to என்ன கை கொடுக்கறதுக்கும் தூக்கி விடுறதுக்கும் அவங்க ரெடியாக இருக்காங்க எப்போவுமே. அவங்க பெருந்தன்மை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெருந்தன்மை சொல்லிக்க மாட்டாங்க, வளரட்டும் சரி பே அவங்க தானே பேசுகிறாங்க, பெண்கள் பெண்கள் அவங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்ற பெருந்தன்மையான ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த இந்த தருணத்தில் அதை நான் சொல்லிக்கணும்னு நான் விரும்புகிறேன். எனக்கு ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான சமயத்தில் நான் கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறேன், சாரி எல்லாருக்கும் பசிக்குது எனக்கு தெரியும். ப்ரூஃப் வந்து படங்கள்லாம் வருமா, இனிமே சினிமா தேட்டர் சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் வருமா அப்படின்ற காலகட்டம், ஒரு கோவிட் காலகட்டத்தில் எனக்கு வந்த ஒரு படம் தான் அந்த ப்ரூஃப். மாஸ்டர் வந்து எப்போவுமே ஒரு பயங்கரமான வெல்விஷர். நான் எது பண்ணாலும் அது சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும் அதை ஒரு பெருமிதமாக தான் நினைப்பாங்க, பெருமிதமாக தான் பேசுவாங்க. அது ஒரு லவ் அவங்களுக்கு என் மேலே ஒரு ஒரு எனக்கும் அவங்க அவங்க டார்லிங். ஸோ அந்த டார்லிங் வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஏற்கனவே ஒரு படம் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க எனக்கு. அண்ட் அதுக்கு முன்னாடி ஷோஸ்லாம் பண்ணியிருக்காங்க என் கூட. எப்போவுமே ஊக்கம் கொடுக்குற ஒரு ஒரு இது. கதை வச்சுருக்கேன் சொல்லட்டுமா தன்ஷி? மாஸ்டர் கதை என்ன டைரக்ஷன் பண்ண போகிறீங்களா? ஆமாம் தன்ஷி கேட்குறீங்களா அப்படின்னா கேட்டால் நல்லா இருந்தது. என்ன மாஸ்டர் இந்த கதையும் ஸ்டோரியும் சூப்பராக இருக்கேன் மாஸ்டர் அப்படின்னு. ஆமாம் தன்ஷி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனையோ கஷ்டங்கள் அவங்க வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி தான் அது வந்து ஆணுக்கு நிகராக எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஒரு தன்மை. அப்புறம் அந்த அந்த டவுன் டு அர்த் எவ்வளோ இண்டஸ்ட்ரியில் எத்தனையோ அவங்க டான்ஸராக இருந்து மாஸ்டர் ஆகி இப்போ டைரக்ஷன் ஆகி அந்த அந்த ஃபேஸில் அந்த ஒரு ஆட்டிடியூடே இல்லாத ஒரு மனுஷி அண்ட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற மனுஷி. அவங்களோட ஒரே காரணத்துக்காக தான் இது வரைக்கும் இந்த இந்த படம் இது இந்த இந்த நிலைமை வரைக்கும் வந்திருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அதில். அந்த படம் என்னோட படம், நான் நடிக்கிற படமாக இருக்கிறதுல நான் நிஜமாவே ஒரு ஒரு பெருமிதம் தான்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.